வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்க சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகி சந்ததமும் என்னை மறவாத சந்தோஷ வாழ்வளித்தாய். என் சந்தோஷ செய்தி இதுவே. அன்பர்களே, நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தனி மனித அமைதி மூலம் குடும்ப அமைதி, பல குடும்பங்களின் அமைதி மூலம் உலக அமைதி பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில தனி மனித அமைதிக்கு உடல் நலம், உயிர் வளம், பொருள் வளம், நட்பு நலம், குணநலம் மற்றும் முழுமை பேர் அடைய வேண்டும். நான் யார் என்கிற தத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரம்ம ஞானம், பிரம்மத்தை பற்றி அறிய வேண்டும். எனக்குள் இருப்பதுதான் இந்த அண்டத்திலும் இருக்கிறது, அண்டத்தில் இருப்பதுதான் இந்த பிண்டத்திலும் இருக்கிறது. ஒவ்வொரு உயிரும் ஒரே, எல்லா உயிர்களிடத்திலும் இருப்பதும் ஒரே விஷயம்தான். எனக்குள் இருப்பதுதான் மற்ற உயிர்களிடத்திலும் இருக்கிறது. அதனால் அன்பும் கருணையோடும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பும் கருணையோடும் நாம் வாழ வேண்டும். ஒருத்தர் ஒருத்தர் மதித்து ஒழுக்கம் காத்து நல்லபடியா நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கை வாழணும். அதற்கு தேவையான பயிற்சிகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில ஒரு 48 நாட்கள் ஒரு மண்டலம் நம்ம தொடர்ந்து பஞ்சபூத நவகிரக தவம் செய்து கொண்டு வருகிறோம். ஒரு வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட ஒரு இலக்கை எடுத்துக்கொண்டு அந்த இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு, அந்த இலக்கை அடைவதற்கு இந்த பஞ்சபூதங்களும் 9 கோள்களும் நமக்கு எப்படி உதவி செய்ய போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்க்குறோம். அது தொடர்ந்து அந்த 48 நாட்கள் நம்ம செய்யும்போது இந்த பிரபஞ்சத்துல தான் நம்ம வாழுறோம். அந்த 9 கோள்களிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் நம்ம ஒவ்வொருடைய உடலிலும் மனதிலும் மாற்றங்களை, சில விஷயங்களை ஏற்படுத்தும். அந்த கோள்களோடு ஒன்றி கலந்து உயிர் கலப்பு பெற்று எப்படி நம்ம வாழ்க்கையை வாழ முடியும், ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை எப்படி வாழ முடியுங்கிறதுக்கு இந்த தவமுறை எல்லோருக்கும் பயனாக இருக்கும். ஸோ யூடியூப்ல இருக்க அந்த லிங்க்கு நீங்கள் தொடர்ந்து தினமும் அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வாங்க. ஒரே நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் டெய்லி பண்ணீங்கன்னா அது பலன் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். அண்டு அமைதியான நேரத்தில், யாரும் எந்த டிஸ்டர்பன்ஸும் நமக்கு இல்லாத நேரத்தில் அதிகாலையில் ஒரு 4லேருந்து 6 மணிக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வசதியாக இருக்கும். அதே போல் வான்காந்த ஆற்றலை நாம் பெறுவதற்கு ஒவ்வொரு மனிதனும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிகாலையிலும் அந்தி மாலையிலும், டான் அண்ட் டஸ்க், வானத்துக்கு கீழே இருக்கும்போது அதிக எனர்ஜியை நம்மளால் பெற முடியும். Direct connection to God, direct connection to அந்த வானம். ஸோ நம்ம விண்வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த வான்காந்தத்தை டைரக்டாக நம்ம பெறுவதற்கு ரொம்ப அற்புதமான நேரம் டான் அண்ட் டஸ்க். அந்த நேரத்தில் அந்த உயிராற்றலை பெருக்குவதற்கு அந்த வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த வான்காந்தம் நம்ம உடம்புல ஜீவகாந்தமாக மாறி நமக்கு எனர்ஜி தரும். ஸோ அந்த டான் அண்ட் டஸ்க், அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் அந்த வானத்துக்கு கீழே இருப்போம், வான்காந்த சக்தியை பெறுவோம், எனர்ஜெட்டிக்காக இருப்போம். Energy, where we focus energy flows, where the energy goes அந்த விஷயம் வந்து வளரும். ஸோ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற இடத்துல எனர்ஜி ஃப்ளோ ஆகும். அந்த எனர்ஜி ஃப்ளோ ஆகிறதுனால அந்த இடத்துல வளரும், வளர்ச்சி ஏற்படும். ஸோ வளர்ச்சி ஏற்படுவதற்கு நம்ம ஃபோக்கஸ்டாக ஒரு குறிப்பிட்ட விஷயத்த நம்ம செய்யணும். அந்த ஃபோக்கஸ் பண்ணும்போது எனர்ஜி அந்த இடத்துல போகும். அந்த எனர்ஜி அந்த இடத்துல போகும்போது அந்த குறிப்பிட்ட விஷயம் வளரும். ஸோ நம்ம வாழ்க்கையில் நமக்கு எது தேவை அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு துறையிலும் நமக்கு பர்சனலாக நமக்கு என்ன தேவை, ப்ரொஃபஷனலாக நமக்கு என்ன தேவை, ஸ்பிரிச்சுவலாக நமக்கு என்ன மாதிரி வளர்ச்சி தேவை, அதே போல் மணி ரிலேட்டடாக நமக்கு என்ன தேவை அப்படின்னு ஒவ்வொன்றுலையும் நம்ம வந்து என்ன மாதிரி வளர்ச்சியை நம்ம பெறணும் அப்படிங்கிறத மனசில் நினச்சிக்கிட்டு அதற்குரிய இலக்குகளை நிர்ணயித்து அந்த இலக்கை ஃப்யூச்சரில் அந்த டேட்டில் நான் அடையணும் அப்படின்னா அதுக்கு நான் இன்னைக்கு என்ன பண்ணால் நாளைக்கு அந்த டேட்டில் நான் அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத மனசில் நினச்சிக்கிட்டு அந்த ஒவ்வொரு கோலுக்கு உண்டான டாஸ்க் டு do list மாதிரி ரெடி பண்ணி வேலை பட்டியல், இன்னைக்கு என்ன செஞ்சால் நாளைக்கு அந்த ரிசல்ட் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த வேலை பட்டியலை எழுதி அந்த வேலை பட்டியலில் ஒவ்வொரு முக்கியமான வேலையும் நம்ம செய்து முடிச்சிட்டோமா இல்லையாங்கிறத டிக் பண்ணி பர்சன்டேஜ் எத்தனை வேலைகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் இன்னைக்கு செய்யறதுக்கு, அத்தனை வேலைகளையும் முடித்தோமா இல்லையாங்கிற அந்த பர்சன்டேஜையும் கால்குலேட் பண்ணணும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு 5 முக்கியமான வேலைகளை எழுதியிருக்கோம். இந்த 5 வேலைகளையும் இன்னைக்கு பண்ணணும்னு எழுதியிருக்கோம். 4 தான் முடிச்சிருக்கோம் அப்படின்னா 4 / 5, அப்போ 80% நம்ம முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த இதை எழுதணும். ஒவ்வொரு நாளும் மேக்சிமம் ஒர்க் பண்ணி நம்மளுடைய கோல்ஸ் சம்மந்தப்பட்ட டாஸ்க் அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். நம் வாழ்வின் இலக்குகள் என்னவோ அந்த இலக்குகளை அடைவதற்கான செயல்களை மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். பாக்கி எந்த வேலையும் நம்ம செய்யக்கூடாது. இலக்குகளை அடைந்த பிறகு அந்த சின்ன சின்ன வெற்றிகளை நாம் கொண்டாட வேண்டும். ஒவ்வொரு சின்ன அந்த இலக்கை நோக்கி அந்த பயணத்தில் இந்த சாதனத்தை சரி செய்து கொண்டு, உடல் என்கிற இந்த சாதனத்தை சரி செய்து கொண்டு, உடற்பயிற்சிகளை ஒழுங்காக செய்து, உயிராற்றலை வளப்படுத்துவதற்கு காயகல்ப பயிற்சியை செய்து, நமது மனதை ஓர்மைப்படுத்துவதற்கும் மன அலைச்சூழலை குறைப்பதற்கு தியானம் தவ முறைகளை கற்றுக்கொண்டு அதை தினமும் பிராக்டிஸ் பண்ணி நம் இலக்கை நோக்கி அந்த பயணத்தில் இந்த சாதனத்தை சரி செய்து உடல், உயிர், மனம் இந்த மூணும் ஒரு முக்கோணம் இது மாதிரி இருக்கு. இந்த மூணுமே கரெக்டாக இருக்கணும். இந்த மூணும் அலைண்டா இருக்கும்போது நம் இலக்கை நோக்கி நாம் பயணிக்கும் போது அதற்குரிய வேலைகளை மட்டும் நாம் செய்யும் போது நம்முடைய இலக்குகளை நாம் சென்றடைய முடியும். அந்த இலக்கை நோக்கி அந்த பயணத்தில் சின்ன சின்ன வெற்றிகள் வரும்போது அந்த சின்ன சின்ன வெற்றிகளையும் நாம் கொண்டாட வேண்டும். அந்த கொண்டாட்ட மனநிலை நம்முடைய எனர்ஜியை பூஸ்ட் பண்ணும். நம்முடைய உடம்புல சுரக்க வேண்டிய அந்த நல்ல ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்கும். ஸோ டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த டோபமைன், ஆக்சிடோசின், செரட்டோனின், என்டார்ஃபின்ஸ் அப்படின்னு ஒரு 4 வகையான முக்கியமான ஹார்மோன்ஸ். இந்த டோஸ் அதை வந்து ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு DOSC அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த 4 வகையான இதுவும் எப்படி நமக்குலாம் யூஸ் ஆகும், இந்த ஹார்மோன்ஸ் எந்த வகையில் நமக்கு பயன்படும், இது எப்படி நம்ம தேவைக்கேற்ற மாதிரி எப்படி நம்ம அதை சுரக்க வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம தொடர்ந்து கற்றுக்கொண்டே வருகிறோம். ஸோ அந்த வகையில் நம்முடைய இலக்கை நோக்கிய பயணத்தில் அந்த ஃபுல் ஃபோக்கஸோட அந்த இலக்கை அடைவதற்கு இன்னைக்கு என்ன செஞ்சால் நாளைக்கு அந்த இலக்கை அடைய முடியும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணி அதற்குண்டான அந்த வேலைகளை மட்டும் வேலைப்பட்டியலில் எழுதி ஒவ்வொரு வேலையாக அதை கம்ப்ளீட் பண்ணி அந்த இலக்கை நோக்கிய பயணத்தில் நாம் வெற்றி பெறுவோம். இந்த இலக்கிற்கு சம்பந்தமில்லாத வேறு எந்த வேலைகளாக இருந்தாலும் அதை நாம் செய்யக்கூடாது. அந்த வேலையை, அந்த இலக்கை அடைந்த பிறகு கொண்டாட்டத்தை வைத்துக் கொள்ளலாம். அந்த பயணத்தில் சின்ன சின்ன வெற்றிகள் வரும்போது அந்த சின்ன சின்ன வெற்றிகள் ஒவ்வொன்றையும் நாம் சின்ன சின்ன லெவலில் நம்ம அதை கொண்டாடும் போது அது நமக்கு ஒரு புதிய உத்வேகத்தையும் புதிய எனர்ஜியும் புதிய சக்தியையும் கொடுக்கும். ஸோ மேலும் மேலும் பல வெற்றிகளை நாம் அடைவதற்கு இந்த சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுவது ரொம்ப முக்கியம். ஸோ அதை நான் ஃபைனலாக அதை ரீச் பண்ணிட்டு தான் நான் வந்து கொண்டாடுவேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அதை நோக்கிய பயணத்தில் அந்த சின்ன சின்ன வெற்றிகள் ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெற்றிகளையும் நாம் கொண்டாடுவோம். அதை கொண்டாடும் போது அது ஒரு தனி வகையான ஒரு எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். அந்த எனர்ஜி அது நம்முடைய இலக்கை நோக்கி அந்த ஃபுல் பயணத்துல இன்னும் பெரிய புஷ் நமக்கு கொடுக்கும். ஸோ ஆகவே இது போல நம்ம செயல்களை நாம் ஒழுங்குபடுத்திக் கொள்வோம். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். இது நம்மளை சுற்றி நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். நம்முடைய நேரத்தை திருடுவதற்கென்றே ஒரு பெரிய கூட்டமே வரும். அது பல விஷயங்கள்ல வரும், பல ஆங்கிள் வரும். நம்முடைய ஃபோன் ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷனாக மாறும். நம்ம சிஸ்டமில் ஆன்லைனில் நெட்டில் உட்காந்தோன்னா அப்போது இப்போ நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். திடீர்னு ஒரு பாப்பப் டக்குன்னு அப்படி வரும், டொயிங்னு ஒரு சவுண்டோட வரும். உடனே அது என்னென்ன ஆர்வத்தோட போய் பார்ப்போம். நம்மளுடைய வேலை எங்கே கெட்டு போகும். நம்ம ஒரு ஃபோக்கஸாக ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், நம்முடைய இலக்கை நோக்கிய வேலை. அந்த நேரத்தில் ஒரு பாப்பப் வரும்போது அது என்ன பார்க்கணுன்ற ஆர்வத்தில் டக்குன்னு அங்கே போயிடுவோம். அப்படியே அதை பார்த்துக்கிட்டே போனால் அப்படியே இன்னொன்று வரும், இன்னொன்று வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகிடும். நமக்கே தெரியாது டைம் எப்படி போச்சு அப்படின்ட்டு. ஆனால் நம்முடைய இலக்கை நோக்கிய பயணத்தில் இது தேவையில்லாததாக இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணணும், ஒரு 55 நிமிடங்கள் வேலையை செய்து முடித்து விட்டு, நம் இலக்கை நோக்கிய பயணத்தில் இன்னைக்கு என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செய்து முடித்து விட்டு, அப்புறமா ஒரு 5 நிமிஷம் சோசியல் மீடியாவுக்கு நமக்கு வந்திருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் ஆர் நோட்டிஃபிகேஷன்ஸ், நாம மெயினாக என்ன செய்திகள் நம்ம மக்களுக்கு பகிரணும், நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு பகிரணும்னு நினைக்கிறோமோ அந்த செய்தியை முதல்ல என்னைக்கு என்ன போஸ்ட் பண்ண போகிறோம், நாளைக்கு என்ன போஸ்ட் பண்ண போகிறோங்கிறதெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த மெசேஜை கரெக்டான நேரத்தில் கரெக்டான டைமில் போஸ்ட் பண்ணிட்டு அதை மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்ததுன்னா மற்றது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு அப்டேட்டுக்காக நம்ம தெரிந்து கொள்ளலாமே தவிர நம்முடைய இலக்கை அடைவதற்கு தேவையான வேலைகளை செய்து முடித்து விட்டு தான் மற்ற வேலைகளை நாம் பார்க்கறது. அதுக்கு நேரம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதுக்கு பார்க்கணுமே தவிர நம்முடைய கவனத்தை, கவனச்சிதறல்கள் நிறைய வரக்கூடிய நேரத்தில் அந்த கவனச்சிதறல் ஏற்படாம நம்முடைய ஃபோக்கஸை முழுக்க முழுக்க நம்முடைய வெற்றியை நோக்கி அந்த வேலைகளில் மட்டுமே நாம் செலுத்த வேண்டும். ஸோ தினமும் நாம நன்றியுணர்வோடு கிராட்டிடியூட் ரைட்டிங், கிராட்டிடியூட் ஜேர்னல், நம்முடைய நோட்புக்கில் நம்ம அந்த நன்றியை தெரிவிப்போம். யார் யாருக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கணும், நாம் இந்த உலகத்தில் பிறந்ததற்கு காரணமாக இருந்த இறைவன், நம்முடைய பெற்றோர், வாழ்க்கை துணை, பிறந்த பிள்ளைகள், நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், இப்படி யார் யாருக்கெல்லாம் நம்ம நன்றி தெரிவிக்கணும்ன்றமோ அதை மென்ஷன் பண்ணி அவங்களுக்கு நன்றி தெரிவிப்போம். வாய்ப்பு இருக்கும் நண்பர்கள் அவங்களுக்கு டைரக்டாகவே பேசி அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கலாம். ஸோ நன்றி உணர்வு. அடுத்தது நம்முடைய இலக்குகளை எழுதுதல். அந்த இலக்குகளை எழுதுவதன் மூலமாக தினம் தினம் நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டை நம்ம ப்ரோக்ராம் பண்ணிகிட்டே வரோம். சப்கான்ஷியஸ் மைண்டில் நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும். ஸோ விதைத்து கொண்டே இருப்போம், முளைத்தால் மரம், இல்லையேல் மண்ணுக்கு உரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நல்ல விஷயங்களை நம்ம இலக்கை நோக்கி செல்வதற்கு தேவையானதை மட்டும் நம்முடைய எண்ணத்தில், நம்முடைய செயலில், நம்முடைய சொல்லில் இருப்பது போல் பார்த்து கொள்வோம். அந்த இலக்குக்கு தேவையானதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதை மட்டும் செய்வோம். அதே போல இன்றைக்கு என்ன பண்ணா நாளைக்கு அந்த இலக்கை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காக இன்றைய வேலை பட்டியல். ஸோ முடிந்த அளவுக்கு இன்றைய வேலை பட்டியல் எப்போ தயாராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே அது ரெடியாக இருக்கணும். அதே போல் அடுத்தடுத்து நம்ம இந்த ஒரு வாரத்துக்கு, இந்த ஒரு மாசத்துக்கு யார் யாரெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான அந்த அப்பாயின்மெண்ட் டைரி ஷெட்யூலையும் வந்து நம்ம கிளியராக மெயின்டைன் பண்ணணும். ஸோ அது வந்து நீங்கள் ஃபோனில் வந்து கேலண்டர் ஆப் யூஸ் பண்ணி கூட நீங்கள் அதில் பண்ணலாம். அல்லது ஒரு ஃபிசிக்கல் டைரி, ஒரு 200 250 ரூபாய்க்கு ஒரு ஃபுல் பேஜ் டைரி, ஒரு டேட்னா அது ஃபுல் பேஜ் இருக்கும். காலையில் 8 மணி, 9 மணி, 10 மணி, 11 மணின்னு வரிசையாக அதில் டைமிங் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துல நம்ம யாரை மீட் பண்ண போகிறோம் எந்த தேதியில் அப்படிங்கிறத முன்னாடியே அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சு, ஸோ அடுத்த நாளுக்கான வேலைப்பட்டியல் முதல் நாளே ரெடியாக இருக்கணும். அண்ட் முதல்ல அந்த அடுத்த நாள் காலையில் நம்முடைய பர்சனல் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு, அதாவது உடலுக்கான உடற்பயிற்சி, மனதிற்கான மனப்பயிற்சி, உயிராற்றலை பலப்படுத்துறதுக்கான பயிற்சி, உடற்பயிற்சி, யோகா எல்லாம் முடிச்சுட்டு நம்ம இந்த ஃபீல்டுக்கு இறங்கும் போது, நம்முடைய பிஸ்னஸ்க்காக, நம்ம வேலைக்காக நம்ம இறங்கும் போது என்ன நடக்கணும் அப்படின்னா, எல்லா பர்சனல் ஒர்க்குமே எல்லாத்தையுமே முதல்ல முடிச்சிடணும். உடல், உயிர், மனம் எல்லாத்தையும் நம்ம தயார் பண்ணி காலையிலே பயிற்சிகளை முடிச்சுட்டு ஃபீல்டில் இறங்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய அந்த வேலைப்பட்டியலில் இருக்கக்கூடிய மிக கடினமான வேலைகளை முதல்ல செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பாக்கி இருக்கிற சின்ன சின்ன வேலைகளை வந்து ரொம்ப ஈஸியாக முடிக்க முடியும். இதை வந்து ஈட் தி ஃப்ராக் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. ஸோ மிக கடினமான வேலை எதுவோ, மிக கடினமான ஒரு விஷயம் எதுவோ அதை முதல்ல நம்ம பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பாக்கி வேலைகளை ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். ஸோ அதுக்கு பாக்கி வேலைகளை ரொம்ப சீக்கிரமாகவும் செய்துவிட முடியும். ஸோ அந்த வகையில் நம்முடைய டெய்லி டாஸ்க் ரொட்டீன், தினசரி வேலை பட்டியலை சரியா எழுதி, சரியா அதுபடி எல்லாத்தையுமே டிக் பண்ணி எல்லாத்தையும் கரெக்டாக கம்ப்ளீட் பண்றோமா இல்லையா, எத்தனை பர்சன்டேஜ் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம என்ஷூர் பண்ணணும். ஸோ இது மாதிரி தொடர்ந்து நம்ம செய்து கொண்டே வரும்போது நம்முடைய இலக்கை நோக்கிய பயணத்தில் நம்ம சிறப்பாக சென்றடைய முடியும். ஸோ நமக்கான வெற்றி பாட்டையை நம்மளால் அழகாக பண்ண முடியும். அந்த வெற்றி பாதையை மிக சரியாக உருவாக்கி, அந்த வெற்றி பாதையில் எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை பார்த்து தயங்கி விடாமல், அந்த தடைகள் நம்மை மேலும் மேலும் அதிக சக்தி கொடுக்கக்கூடிய வகையில் அந்த தடைகளை எல்லாம், தடைக்கற்களை எல்லாம் படிக்கற்களாக மாற்றி, வெற்றிக்கான படிக்கற்களாக மாற்றி நம்முடைய வெற்றி பாதையில் முன்னேறி கொண்டே இருப்போம். சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறுவோம். சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறுவோம். நம் அனைவருக்கும் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் உயிர் நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். நம் அனைவருக்கும் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வளர்க, வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை நிகழ்வில் சந்திப்போம். இந்த நேரலையில் தொடர்ந்து லைவ்ல வந்த ஆடியன்ஸுக்கும் யூடியூபில் பார்க்கும் ஆடியன்ஸ் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும். இந்த நாள் சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி. நாளை சந்திப்போம்.